அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எதிர்பார்த்த வாக்கு வீதம் என்பது பத்திலிருந்து ஒரு பதினைந்து சதவீதத்துக்கு உட்பட்ட வாக்குகளை எதிர்பார்த்த நிலையில், ஆனால் நெருக்கி எட்டு சதவீதம் எட்டு புள்ளி இருபது என்ற சதவீதம்தான் பெற்றது. ஆனால் இதற்கு முக்கியமான காரணங்கள் அடக்குமுறைகள், சின்னங்கள் பறிக்கப்பட்டது, விவசாய சின்னத்தை சுயேட்சையாக இருந்த நபர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று பல புறக்காரணிகள் வந்து இருந்தாலும் கூட மிக முக்கியமான ஒரு காரணம் வந்து இருக்கின்றது. அது என்னவென்று சொன்னால், மக்களுக்கு பரிச்சயமில்லாத அல்லது பழக்கமில்லாத புது வேட்பாளர்களை வந்து அதிக அளவில் வந்து seeman அவர்கள் களமிறக்கியது தான் இதற்கு மிகப்பெரிய ஒரு வாக்கு வீதம் குறைவதற்கு மிக முக்கியமான காரணமாக தற்போது அனைவராலும் கருத்து தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த கருத்து உண்மையில் உண்மையான ஒரு கருத்து தான். காரணம் என்னவென்று சொன்னால், அதிகமாக இம்முறை வந்து வாக்கு வீதத்தை பெற்ற லட்சக்கணக்கான வாக்குகளை தாண்டிய அனைவருமே பல வருடமாக மக்கள் பணியில் நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டங்களிலிருந்து சரி, மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளிலும் சரி முன்னின்று போராடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்படி இருந்த அனைவருமே குறிப்பிட்ட அளவு மிகப்பெரிய வாக்குகளை வந்து பெற்றிருந்தமையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட வேட்பாளர்கள் கணிசமான வாக்குகளைத்தான் பெற்றுள்ளார்கள். அந்த இடத்தில் ஏற்கனவே பரிச்சயமான மக்களுக்கு பரிச்சயமான நபர்களை seeman அவர்கள் நிறுத்தி இருந்தால் நிச்சயமாக நாற்பது தொ தொகுதிகளிலும் சாதாரணமாகவே ஒரு லட்சத்தை தாண்டிய வாக்குகளை நாம் தமிழர் கட்சி அறுவடை செய்திருக்கும். ஆனால் ஏனோ தெரியவில்லை, seeman அவர்கள் பலரை புதிய நபர்களாக நிறுத்தி இருந்தமை வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கின்ற விடயமாகத்தான் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், ஆரம்ப காலத்திலிருந்து நாம் தமிழர் கட்சியினுடைய செயற்பாடுகளை பார்க்கின்ற எங்களால் கூட இந்த புதிய நபர்களை ஏன் நிறுத்தினார் என்ற ஒரு கேள்வி இருக்கின்ற பட்சத்தில், சாதாரணமாக வாழுகின்ற மக்கள், அரசியலை பற்றி புரிந்து கொள்ளாத மக்கள், சாதாரணமாக கிராமப்புறங்களில் வாழுகின்ற மக்கள் இவர் புதிய முகங்களை பார்த்து எப்படி இனங்கன்று அவர்களுக்கு வாக்களிப்பார்கள். அந்த அடிப்படையில் வருகின்ற தேர்தலிலாவது seeman அவர்கள் முழுக்க முழுக்க களப்பணியில் ஈடுபடுகின்ற மக்களுக்கு மிகவும் பரிச்சயமாக இருக்கின்ற நபர்களை முன்னிறுத்தி அவர்களை வேட்பாளர்களாக நிறுத்தும் பட்சத்தில் வாக்கு வீதம் என்பது எதிர்பார்க்காத விதமாக பல மடங்கு அதி அதிகரிப்பதற்கு மிக மிகவும் அதிகமான வாய்ப்புள்ளதாகத்தான் அனைவருடைய கருத்தும் உள்ளது. அதுதான் உண்மையும் கூட. இதை வந்து வருகின்ற தேர்தல்களில் seeman அவர்கள் கருத்தில் கொள்வார்களா அல்லது அப்படியான செயற்பாடுகளை ஈடுபடுவார்களா என்று என்பதை வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி.